Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த Gaillardia பிளான்ட் வெரைட்டியை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இதோட வளர்ப்பு முறை ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப செலவில்லாத, ரொம்ப அதாவது ரொம்ப கவனிப்பும் இல்லாத ஒரு செடின்னு சொல்லலாம். ஸோ இதோட சீட்ஸ் வந்து நிறைய பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் பார்த்துட்டு கேட்குறீங்க. ஸோ வாங்கினவங்க எங்க எனக்கு இதோட வளர்ப்பு முறையை வீடியோவாக போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம வந்து இந்த வீடியோ போட்டிருக்கோம், ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ அந்த பழைய வீடியோஸ் இருக்கட்டும், பட் இருந்தாலும் இந்த புது வீடியோவை பாருங்கள், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விதைகள் வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். இது வந்து ஒரு பெரினியல் பிளான்ட்டுன்னு சொல்லலாம். அதாவது வருஷம் ஃபுல்லாகவே நம்ம வந்து பூக்கள் பூத்துட்ருக்கோம். எப்படி ஹைபிஸ்கஸ் அது மாதிரி ரோஸ் எல்லாமே நமக்கு வந்து நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் கொடுத்து வளர்க்கும் போது பூக்கள் பூத்துட்டே இருக்கும். அந்த மாதிரி இதுவும் நம்ம வந்து நல்லா தண்ணீர் விட்டுட்டு உரங்கள் கொடுத்துட்டு வந்தாலே நம்ம வந்து செடிகள் வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு பூக்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இங்கே பாருங்களேன், நல்லா ஒரு பெரிய இடத்த ஆக்கியூபை பண்ணி நமக்கு பூக்கள் பூத்துருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி எங்களுக்கு முன்வாசலில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது, அதாவது இடம் நிறைய இருக்குது, புஷியான ஒரு பூச்செடி எப்போவுமே பூக்கள் கொடுத்துட்டே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு பூச்செடி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த Gaillardia பிளான்ட்டை வளர்க்கலாம். பாருங்கள், இதோட செடியை பார்த்தீங்கன்னா நமக்கு விதைகள் போட்டு மூணாவது நாள் நமக்கு வந்து ரெண்டு இலை விட்டு வளர ஆரம்பிச்சிடும். அப்புறம் இலைகள் பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், இந்த மாதிரி சேஃபில் தான் இலைகள் இருக்கும். நமக்கு வந்து ஒன்றரை மாதத்தில் மொட்டுக்கள் வந்து ரெண்டு மாதத்தில் பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். இலைகள் எல்லாமே நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இலைகள் மட்டும் இல்லை, மொட்டுக்களும் பூக்களுமே அவ்வளோ அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு மூணு நாலு வருஷம் முன்னாடி டெரஸ் கார்டனில் இருக்கும் வச்சுருக்கும் போது நான் ஆன்லைனில் சர்ச் பண்ணி இந்த Gaillardia ஃப்ளவர் சீட்ஸ் வாங்கியிருந்தேன். இதில் ஒரு நாலு கலர் வெரைட்டிஸ் என்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த நாலுமே அவ்வளோ அழகாக பூக்கள் பூத்துட்ருக்கு. ஸோ நம்ம மற்ற பிளான்ட் இருந்தாலும் நமக்கு வந்து புது புது பூச்செடியை வளர்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஆசைப்படுறவங்க இந்த பூச்செடியை வாங்கி வளர்க்கலாம். இதில் கொஞ்சம் வெள்ளை பூச்சி தாக்குதல் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வெள்ளை பூச்சி இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து பக்கத்தில் ஒயிட் ஹைபிஸ்கஸ் இருந்தது. ரெண்டு நாள் முன்னாடி அதுக்கு நான் வந்து நல்லா ஹோஸை தண்ணியை வந்து அது மேலே நல்லா ஸ்பீடாக அடித்து விட்டுட்டு நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணேன். ஸோ அந்த பூச்சி வந்து இதில் படர்ந்துருச்சு போல இருக்குது. ஸோ எப்போவும் நம்ம வந்து நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணும்போது பக்கத்தில் உள்ள செடிகள் படாத மாதிரி பார்த்துக்கணும். ஸோ அந்த பூச்சி வந்து இந்த செடியை தாக்கிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இதுக்கும் நீம் ஆயில் ஸ்ப்ரே கொடுக்கணும். இதில் வந்து கொஞ்சம் வெள்ளை பூச்சி தாக்குதல் மற்ற செடிகளில் இருந்தால் இந்த இந்த செடியை தாக்கும். ஸோ நம்ம அதை கவனமாக இருந்துக்கணும். அப்புறம் விதைகள் வந்து இந்த மாதிரி காஞ்சி நம்மளுக்கு நல்லா ட்ரை ஆகி கிடைக்கும். இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அல்லது அப்படியே நம்ம தரையிலையோ பாட்லேயோ போட்டு விட்டாலும் நமக்கு வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிடும் முளைச்சி. இப்போ சின்ன தொட்டி தான் இருக்குது அப்படின்னா ஒரு எட்டு இன்ச் பாட்டுக்குள்ளே தான் இருக்குது, சின்ன பாட் தான் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு செடி வளர்த்தாலே நல்லா புஷியாக அந்த தொட்டி ஃபுல்லாகவே மறைச்சி வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி விதைகள் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் விரும்பி காக்கிறதுனால இந்த மாதிரி அதை விதைகளை உதிர்த்து நான் வந்து காய வச்சு எடுத்து பேக்கெட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதோட விதைகள் வந்து ஒரு மாதிரியான நமக்கு வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் இருக்கும். ஒரு மாதிரியே முள்ளு முள்ளாக நமக்கு வந்து கையில் பார்த்தீங்கன்னா எடுக்கும் போதே குத்துற மாதிரி இருக்கும். ஸோ வித்தியாசமாக தான் இருக்கும். இப்போது விதைகள் வாங்கிட்டீங்க, விதைகளுக்கான மண்கலவையை பார்க்கலாம். இங்கே டெரஸில் வச்சுருக்கீங்க அப்படின்னா தொட்டியில் வந்து எட்டு இன்ச்சு பாட் அல்லது பத்து பன்னெண்டு இன்ச்சு பாட்டில் நீங்கள் வந்து தோட்ட மண்ணோட கோகோபீட் எனி கம்போஸ்ட்டு சேர்த்து நீங்கள் வந்து தோட்ட மண்ணில் நீங்கள் வந்து இந்த விதைகளை போட்டு விடலாம். இப்போ கொஞ்சம் வெயில் காலம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து விதைகள் போட்டு கொஞ்சம் ஷேடில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா செடிகள் வந்து குட்டி குட்டியாக வளர ஆரம்பிக்கும், வெயிலோட தாக்கம் தாங்காமல் காஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு நாலு இலை அஞ்சு இலை விட்டு வளர வரைக்கும் கொஞ்சம் செமி ஷேட்லேயோ இந்த மாதிரி ஃபுல் ஷேட்லேயோ வச்சு வளர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஈஸியான வளரக்கூடிய இந்த Gaillardia பிளான்ட் நீங்களும் வளர்த்து பாருங்கள். அப்புறமா எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.